பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது திடீர் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேலின் ராணுவ முகாம்கள் மற்றும் பொதுமக்கள், இஸ்ரேலில் இருந்த வெளிநாட்டினர் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் கடந்த ஒரு வருட காலமாக காசா நகரம் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. காசா நகரத்தையே முற்றிலும் அழித்து ஒழித்தே விட்டது இஸ்ரேல். இந்த தாக்குதலில் லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். இதற்கிடையே லெபனானை தலைமையிடமாக கொண்டு ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான அசன் நஸ்ரல்லாவை சமீபத்தில் இஸ்ரேல் கொன்றது. இதை அடுத்து ஈரான் நாடும் போரில் குதித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நாடு ஏவுகணைகளை ஏவியது உலக நாடுகளிடத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியது. பயங்கரவாத அமைப்புகள், பலம் பொருந்திய ஈரான் நாடு போன்றவற்றுடன் இஸ்ரேல் நாட்டால் எதிர்த்து போராட முடிகிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் அந்த நாட்டிடம் உள்ள தொழில்நுட்பங்கள் தான் என்றால் மிகையல்ல. பல நாடுகள் ஏவும் ஏவுகணைகளை இஸ்ரேல் வானிலேயே அழித்துவிடும் திறன் கொண்டது. இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்பு அமைப்பின் முதுகெலும்பாக அயன் டோம், ஏரோ அமைப்புகள் மற்றும் டேவிட் ஸ்லிங் ஆகியவை இருக்கின்றன. சுமார் நான்கு கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தொலைவில் இருந்து ஏவப்படும் குறுகிய தூர ராக்கெட்டுகளை அயன் டோம் இடைமறித்துவிடும். டேவிட் ஸ்லிங் அமைப்பு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால் சேர்ந்து உருவாக்கப்பட்டது. இதை கொண்டு இடைதூர மற்றும் நீண்ட தூர ராக்கெட்டுகள், பாலிஸ்டிக் உள்ளிட்ட ஏவுகணைகளை இடைமறிக்க முடியும். அதாவது முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை தடுக்கும் சக்தி கொண்டது. அதே போல ஏரோ டூ, ஏரோ த்ரீ ரக தொழில்நுட்பத்தால் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை தடுக்க முடியும். கடந்த சில நாட்களாக நடந்து வரும் போர்களில் இஸ்ரேல் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தடுத்துள்ளது. அயன் டோம் என்பது இஸ்ரேலை சுற்றி ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பேட்டரிகளிலும் மூன்று அல்லது நான்கு லான்ச்சர்கள் பொருத்தப்பட்டிருக்கும். ஒவ்வொரு லான்ச்சர்களிலும் இருபது இடைமறிக்கும் ஏவுகணைகள் உள்ளன. எதிரிகளின் ஏவுகணைகள் எல்லைக்குள் வந்தால் ரேடார் கண்டுபிடித்து சிக்னல் கொடுத்துவிடும். கண்ட்ரோல் சிஸ்டம் எந்த இடத்தில் ஏவுகணையை இடைமறிக்கலாம் என கணக்கு போட்டு லான்ச்சரில் இருந்து இடைமறிக்கும் ஏவுகணைகளை ஏவிவிடும். அயன் டோமில் தமிர் ரக ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு ஏவுகணையை தயாரிக்க ஐம்பதாயிரம் டாலர் செலவாகிறது. அயன் டோம் தொழில்நுட்பத்தை இஸ்ரேல் கண்டுபிடிக்க ஹிஸ்புல்லா அமைப்பு தான் முக்கிய காரணமாக இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த போரின் போது ஹிஸ்புல்லா அமைப்பு நான்காயிரம் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவியது என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து அயன் டோம் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இஸ்ரேல் பயன்பாட்டுக்கு வந்தது. அயர்ன் டோம் அமைப்பு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகித எதிரி நாட்டு ஏவுகணைகளை இடைமறித்து அழித்துவிடும் வல்லமை கொண்டது. டேவிட் ஸ்லிங் என்ற தொழில்நுட்பம் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை தடுக்கும் திறன் கொண்டது. குடியிருப்பு பகுதியை நோக்கி வரும் ஏவுகணைகளை இடைமறித்து தடுப்பதற்காக இவை உருவாக்கப்பட்டது. இதிலுள்ள ஒரு ஏவுகணையின் மதிப்பு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இஸ்ரேல் இந்த தொழில்நுட்பத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு சதவிகிதம் துல்லியமாக ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கும் திறன் இந்த தொழில்நுட்பத்துக்கு உள்ளது. ஏரோ டூ தொழில்நுட்பம் என்பது ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலான தொலைவில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை தடுக்கும் திறன் கொண்டது. லான்ச் செய்யப்படும் இடத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் எதிரி நாட்டு ஏவுகணைகளை இடைமறித்து அழித்துவிடும். ஏரோ த்ரீ என்பது இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் அமெரிக்காவின் போயிங் நிறுவனமும் இணைந்து கண்டுபிடித்தன. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இது பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் வீழ்த்திவிடும். இத்தகைய பாதுகாப்பு நுட்பங்களால் தான் சிறிய நாடாக இருந்தாலும் பலம் வாய்ந்த எதிரிகளை எதிர்த்து இஸ்ரேல் நாடால் போராட முடிகிறது.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.